எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம் வாங்கிய திமுக, அமலாக்கத்துறை அனுப்பிய அதிரடி கடிதம், அம்பலப்படுத்திய annamalai. வணக்கம் நண்பர்களே. tamilnadu வில் உள்ள திமுகவினர் இந்தியாவிலேயே சிறப்பான ஆட்சி நடக்கும் ஒரே மாநிலம் tamilnadu. எங்களை போன்ற நேர்மையான திறமையான தலைவர்கள் இந்த உலகிலேயே கிடையாது என்பது போன்ற பில்டப் கொடுப்பார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை ஒவ்வொருவருமே போட்டி போட்டு ஊழல் செய்வார்கள். அதுவும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு விஞ்ஞான ரீதியான ஊழல் செய்வதில் திமுகவினர் படு கில்லாடிகள். இந்த நிலையில் அவர்களின் சீக்கிரட்டை தற்போது அமலாக்கத்துறை மோப்பம் பிடிக்க தொடங்கிவிட்டது. ஏற்கனவே டாஸ்மாக்கில் நடந்த ஆயிரம் கோடி ஊழலை வெளியில் கொண்டு வந்த அமலாக்கத்துறையினர் தற்போது நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம் பெற்று முறைகேடாக பணி நியமனம் செய்திருப்பதாக தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. அது குறித்த தகவலை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டார். அவர் கூறுகையில், திமுக அரசு செய்து வரும் ஏகப்பட்ட ஊழல்களில் தற்போது ஒரு மெகா ஊழல் அமலாக்கத்துறை அம்பலப்படுத்தியுள்ளது. அது என்னவென்றால், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு காலி இடங்களை நிரப்பியிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் நடந்த இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணி நியமனங்களில் ஒவ்வொருவரிடத்திலும் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சமாக வாங்கியுள்ளார்கள். அந்த வகையில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம் பெறப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கும் annamalai, இந்த பணிகளுக்கு விண்ணப்பித்த ஒன்று புள்ளி பனிரெண்டு லட்சம் பேர்களில் கடினமாக படித்து விடாமல் முயற்சித்து வந்த ஆயிரக்கணக்கான தகுதியான இளைஞர்கள் ஆட்சியர்கள் கேட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுக்க முடியாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. திமுக அரசின் தீராத பேராசை tamilnadu வில் இளைஞர்களின் கனவுகளையும் ஆசைகளையும் நசுக்கி எறிந்து வருகிறது. இப்படி முறைகேடாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் பணி நியமன ஆணைகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி நகராட்சி நிர்வாகத்துறைக்குள் வேரூன்றி உள்ள ஊழல் மோசடியை அமலாக்கத்துறை தற்போது கண்டுபிடித்திருக்கிறது. அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனத்தின் மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை செய்தபோது இந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த லஞ்ச மோசடிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும். நீதித்துறையின் மேற்பார்வையில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் இந்த லஞ்ச மோசடியின் பின்னணியில் உள்ளவர்களை வெளியில் கொண்டு வருவார்கள். அப்படி யார் யாரெல்லாம் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கியுள்ளார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களை இந்த பணியிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு தகுதியான நபர்களை நியமிக்க வேண்டும். முக்கியமாக ஒவ்வொரு நபரிடத்திலும் முப்பத்தைந்து லட்சம் லஞ்சம் வாங்கியவர்களை சட்டத்தின் பிடிக்குள் கொண்டு வந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று annamalai கேட்டுக்கொண்டுள்ளார். அடுத்த செய்தி, இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்த சர்ச்சை. உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் பாபர் மசூதி கட்டுவோம், உச்ச நீதிமன்றத்திற்கு வந்த வழக்கால் பரபரப்பு. புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் சொன்ன பரபரப்பு தீர்ப்பு.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அப்போது இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அதில் பலர் விடுவிக்கப்பட்டு சிலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. என்றாலும் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசத்தின் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அதே இடத்தில் மீண்டும் நாங்கள் மசூதி கட்டியே தீர்வோம் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். அதற்கு இங்குள்ள உண்மையான இந்தியர்களோ இந்தியா என்ன அரபு நாட்டினரை அடக்கம் செய்யும் சுடுகாடா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதன் காரணமாக இந்த விவகாரம் முடிவுக்கு வராமல் தொடர்ந்து விவாதங்களை ஏற்படுத்தி கொண்டே வருகிறது. இந்த நேரத்தில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் முகமது ஃபயாஸ் என்கிற உத்தரப்பிரதேச இஸ்லாமியர் இளைஞர் உத்தரப்பிரதேசத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அதே இடத்தில் நாங்கள் புதிய மசூதியை கட்டுவோம், அதுவரைக்கும் இஸ்லாமியர்கள் ஓய மாட்டோம் என்று சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்தினார். அதையடுத்து நாடு முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் பாபர் மசூதியை மீண்டும் கட்டுவோம் என்று அவருக்கு ஆதரவாகவும் பாஜக அரசுக்கு எதிராகவும் கடுமையான கருத்துக்களை வெளியிட்டார்கள். இதையடுத்து இப்படி ஒரு பதிவை போட்ட முகமது ஃபயாஸ் என்கிற அந்த இளைஞர் மீது உத்தரப்பிரதேச காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இந்த நிலையில் முகமது ஃபயாஸ் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் அவரது வழக்கறிஞர் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அடுத்த மாதத்திலிருந்து புதிய தலைமை நீதிபதியாக வரப்போதும் சூரியகாந்த் அமர்வு விசாரித்தது. அப்போது அவர் கூறுகையில், பாபர் மசூதி குறித்த வழக்கின் தீர்ப்பு அளிக்கப்பட்டுவிட்டது. அதனால் அந்த விவகாரத்தை மீண்டும் மீண்டும் கிளற வேண்டாம். அது முடிந்து போன விஷயம். மேலும் அதை கிளறினால் சர்ச்சைகள் தான் வெடிக்கும். அதனால் இந்த இளைஞர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததை ரத்து செய்ய முடியாது என்று நீதிபதி உத்தரவு பிறப்பித்து விட்டார். அதோடு மட்டுமின்றி இது சம்பந்தமாக நீங்கள் தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற்றுவிடுங்கள் என்று முகமது ஃபயாஸின் வழக்கறிஞரிடத்தில் நீதிபதி சூரியகாந்த் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் காரணமாக அந்த இளைஞரை பாபர் மசூதி குறித்த சர்ச்சை கருத்தை பதிவிட்டதற்காக விடுவிக்க கோரிய மனு திரும்ப பெறப்பட்டுள்ளது. அதோடு அவர் மீது காவல்துறை அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்து வருவதோடு அவரது பின்னணியில் ஏதேனும் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறதா என்பது குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறதாம். குறிப்பாக புதிய பாபர் மசூதி கட்ட வேண்டும் என்று இதை இளைஞர் பதிவு போட்டதை அடுத்து அதை சில இஸ்லாமிய அமைப்புகள் பெரிய அளவில் வைரலாக்கியுள்ளார்கள். அதோடு இதை நாம் செய்து காட்ட வேண்டும் என்றும் அவர்கள் கோஷம் எழுப்பியுள்ளார்களாம். அதன் காரணமாக உத்தரப்பிரதேச போலீசார் அந்த இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்போது அது குறித்த விசாரணைக்கு உச்ச நீதிமன்றமும் அனுமதி கொடுத்து விட்டதால் இந்த இளைஞர் போட்ட பதிவில் உள்நோக்கம் எதுவும் உள்ளதா, அவரது பின்னணியில் தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்கிற கோணத்தில் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, அதிமுக முன்னாள் அமைச்சரை திமுகவுக்கு தட்டி தூக்க முயற்சித்த senthil balaji, உஷாரான எடப்பாடி பழனிசாமி.
கரூரில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை மாமல்லபுரத்துக்கு வர வைத்து ஆறுதல் கூறியிருந்தார் விஜய். அப்போது அவரை சந்தித்தவர்கள், நீங்கள் கரூரில் போட்டியிட வேண்டும், நாங்கள் உங்களை வெற்றி பெற வைக்கிறோம் என்று விஜயிடத்தில் கூறியுள்ளார்கள். அதற்கு விஜய் அது குறித்து பின்னர் யோசிக்கலாம் என்று கூறிவிட்டாராம். ஆனால் இப்படி தாங்கள் விஜயிடத்தில் கூறியதை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வெளியில் வந்து தெரிவித்ததை அடுத்து திமுக தரப்பு அலர்ட் ஆகி வருகிறது. அதே சமயம் கரூரில் அதிமுக சார்பில் m.r.vijayabhaskar, திமுக சார்பில் senthil balaji ஆகியோர் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. என்றாலும் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை எனக்கு எதிராக யார் போட்டியிட்டாலும் கரூர் மக்களை எப்படி சரிகட்ட வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஒரு ஏரியா விடாமல் பணப்பட்டுவாடா செய்து நான் தான் அங்கு வெற்றி பெறுவேன் என்று அறிவாலயத்துக்கு நம்பிக்கை கூறியுள்ளாராம். இருப்பினும் அதிமுக சார்பில் m.r.vijayabhaskar போட்டியிட்டால் அது தனக்கு டஃப் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனால் அவரையே திமுகவில் இணைத்து போட்டியாளராக இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம் senthil balaji. ஆனால் இப்படி அதிமுகவின் பெரும் புள்ளிகளை அவர் திமுகவுக்கு தூக்க நினைக்கும் விஷயம் கசிந்ததும் உஷாராகிவிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அதிமுகவை சேர்ந்த ஒரு பெரும் புள்ளி விரைவில் திமுகவுக்கு வரப்போகிறது என்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் senthil balaji. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு தினங்களாக m.r.vijayabhaskar இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவை விட்டு வெளியேறி விடாமல் செய்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் கரூரில் பாதிக்கப்பட்டவர்கள் விஜயை சந்தித்த போது, நீங்கள் கரூரில் போட்டியிட்டால் நாங்கள் உங்களை வெற்றி பெற வைக்கிறோம் என்று அவரிடத்தில் கூறியுள்ளாராம். என்றாலும் அதற்கு விஜய் சரியான பதில் கொடுக்கவில்லையாம்.